ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC குரூப் டூ படிக்கிறவங்களுக்காண்டி, அதாவது நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, மேம் கொஞ்சம் அமௌண்ட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க மேம், எக்ஸாம் வேறு கிட்ட வந்துருச்சு, நான் இன்னும் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு இனிமேல் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இருக்காது, உங்களோட நோட்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, அதனால் கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து கம்மி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி குரூப் டூ எக்ஸாம் வரைக்குமே வந்து இந்த ஆஃபர் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு மெட்டீரியல்ஸும் எவ்வளோ ரேட் கொடுத்துருந்தேன் அப்படிங்கிறத வந்து இதில் கொடுத்துருக்கேன். இப் டோட்டலாக வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூபா கிட்ட வரும். ஆனால் இப்போ இந்த குரூப் டூ படிக்கிறவங்களுக்காண்டி அவங்க ரிவைஸ் பண்ணணுங்கிற காரணத்துக்காக தௌசண்ட்க்கு வந்து ஜிஎஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக கொடுக்குறேன். இந்த ப்ரைஸுக்கு இந்த நோட்ஸ் வந்து ஒர்த்து அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தேவைப்படுறவங்க கீழே இங்கே மெயில் ஐடி கொடுத்துருக்கேன் பாருங்கள், வாசு வசந்திக்கு, அந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை இதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த வீடியோவே நான் செக் பண்ணலை, உங்களோட நோட்ஸ் எதுவுமே நான் செக் பண்ணதில்லைன்னு நினைக்கிறவங்க வந்து ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா, உங்களுக்கு வாங்கணும்னு தோணுச்சு ஒர்த்து அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.